விரும்பினால் சி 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 நானூற்றி அறுபதின் படி கடவுளின் இனமாக தங்களை மாற்றிக்கொள்ள முடியும் என்று நம்புகிறவர்கள் அனைவரும் கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்பும் கத்தோலிக்கர்கள் ஆவார்கள். யாரெல்லாம் இதை நம்பாமல் கடவுள் இனமாக மனிதன் மாறவே இயலாது என்று கூறுகிறார்களோ அவர்கள் எல்லாம் தங்களை கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்பாதவர்கள் என்று அதன் மூலம் தெரிவித்து கொள்கிறவர்கள் ஆவார்கள். அதாவது யாரெல்லாம் இயேசு உயிர்த்தெழவில்லை, மாறாக உயிர்த்தெழுந்தது போல் அனைத்தும் செயல்படுத்தப்பட்டது என்று நம்புகிறார்களோ அவர்களை போன்று இயேசுவின் உயிர்த்தெழுதலை நம்பாதவர்கள் எல்லாம் கடவுளின் குடும்பத்தில் சேர விருப்பம் இல்லை என்று கூறுகிறவர்கள் ஆவார்கள். எனவே நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், மற்ற கப்பல்களும் மோட்சம் சென்றடையும் என்று கூறுவது போல் திருச்சபை மற்ற மதங்களை சேர்ந்தவர்களும் மோட்சத்திற்கு போவார்கள் என்று கூறுவதாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் திருச்சபையே உத்திரவாதத்துடன் கூறினாலும் அது அவர்களை ஏமாற்றும் அநீதியாகும். எப்படியெனில் வழிபோக்கர் வழி கேட்டு நிற்கும் பொழுது அவனிடம் போகாத ஊருக்கு வழி சொல்வதை போல் வழி காட்டுவது என்பது அநீதிதானே. அதாவது கடவுளின் குடும்பத்தை விரும்பாதவர்களை வற்புறுத்தி விரும்புவோர்களாக வாழ வைப்பது என்பது ஒரு துறைமுகத்துக்கு செல்ல இருப்பவரை மாற்றி வேறொரு துறைமுகத்திற்கு செல்ல வைப்பது போன்றதுதானே. இந்த இடத்தை தெளிவாக புரிந்து கொண்டால்தான் கேட்கப்பட்டிருக்கும் கேள்விக்கு பதிலும் தெளிவாக புரியும். அது என்னவென்றால், உதாரணமாக திருச்சபையின் கப்பல் என்பது கடவுளின் பிள்ளைகளாக வாழச் செய்யும் துறைமுகத்திற்கு செல்லும் கப்பலாகும். ஆனால் சைவ சித்தாந்த கப்பல் என்பது வாழ்வை பிணி என்று கருதி அதை விட்டுவிட வைக்கும், அதாவது தற்கொலை செய்ய வைக்கும் துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய கப்பலாகும். இந்த சூழல் நான் வாழ விரும்புகிறேன், வாழ்வை பிணியாக நினைக்கவில்லை, நான் நீடூழி வாழ வேண்டும் என்றெல்லாம் நினைக்கும் ஒருவர் சைவ சித்தாந்த கப்பலில் ஏறிவிட்டால் அவர் எங்கே செல்வார் என்றால், வாழ்வை விட்டுவிடும் நிலையை கொடுக்கும் துறைமுகத்திற்கு, அதாவது உயிரை எடுப்போர் இருக்கும் துறைமுகத்திற்கு சென்று விடுவார். இவ்வாறு தவறாக ஒரு கப்பலில் ஏறி இருப்பவர் யாரெல்லாம் என்று கண்டறிந்து அவர்களிடம் உண்மையை எடுத்துச் சொல்லி, ஐயா, நீங்கள் செல்ல இருக்கும் துறைமுகத்தில் வாழ்வு பறிபோய்விடும், ஆனால் நான் செல்ல இருக்கும் துறைமுகத்தில் சாவே இல்லாமல் வாழ்ந்து கொண்டே இருக்கலாம் என்று எடுத்துரைத்து அந்த நபரை தன்னுடைய கப்பலில் ஏற வைப்பதற்கு வேண்டிய செயல்களை செய்வதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணி அல்லது மறைபரப்பு பணி. இந்த சூழலில் திருச்சபை சைவ சித்தாந்த கப்பலும் ஒரே துறைமுகத்திற்குத்தான் செல்லும் என்று கூறினால், நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவரை ஏமாற்றி வாழ்வை இழக்க செய்வதற்கு அனுப்புவதாக தானே பொருள்படுகிறது. எனவே திருச்சபை என்பது ஒரு காலும் அவ்வாறு செய்யாது. எனவே திருச்சபையின் தற்போதைய நிலை என்னவென்றால், நாங்கள் சொல்லும் மோட்சம் என்ற துறைமுகத்திற்கு உங்கள் கப்பல் போகாது என்று கூறினால் உங்கள் கப்பலில் உள்ளவர்களுக்கு மனது புண்படுகிறது. எனவே உங்கள் கப்பல் போகுமா போகாதா என்பதை நீங்கள்தான் முடிவு எடுக்க வேண்டும். ஆனால் எங்கள் கப்பலோ நிச்சயம் போகும் என்று திருச்சபை கூறுவது போன்ற நிலைப்பாட்டை தற்போது எடுத்துள்ளது. இந்த சூழலில் திருச்சபை என்ற கப்பலுக்கு ஆள் சேர்ப்பது யார் என்று யோசித்து பார்க்க வேண்டும். அதாவது, இந்த திருச்சபை என்ற கப்பலுக்கு ஆள் சேர்க்கும் பிரச்சனை ஒருவருக்கு தேவைதானா என்று பார்க்க வேண்டும். இந்த கேள்விக்கு தேவை இல்லை என்று யார் கூறுவார்கள் என்றால், அயலானை அன்பு செய்யாதவர்கள் அவ்வாறு கூறுவார்கள். ஆள் சேர்க்க தேவையில்லை என்றும் தான் மட்டும் மோட்சம் பெற்றால் போதும் என்றும் முடிவை எடுப்பார்கள். ஆனால் ஒருவர் தன்னை நேசிப்பது போல் தன் அயலானையும் நேசிப்பவராக இருந்தால் தன் உயிரை கொடுத்தாவது திருச்சபை என்ற கப்பலுக்கு ஆள் சேர்க்க வேண்டும். எப்படிப்பட்ட ஆள் என்றால், இவர் நீடூழி காலம் வாழ வேண்டும், கடவுளின் பிள்ளையாக மாற வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படக்கூடியவர்களுள் ஒருவராவது வேறு கப்பலில் தெரியாமல் ஏறிவிட்டார் என்று தெரிய வந்தால், அந்த ஒருவர் மீட்பு பெற வைக்க காணாமல் போன ஆட்டை தேடி போன ஆயன் போல் இவனும் தேடிச் சென்று வாழ்வு தரும் கப்பலில் ஏறச் செய்தால்தான் அவர் தன்னை நேசிப்பது போல் தன் அயலானையும் நேசிக்கிறவர் ஆவார். மத்தேயு இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி நாலிலிருந்து முப்பது முடிய அவ்வாறு செய்ய யோசிப்பவரைத்தான் தாலந்து உவமையில் தாலந்தை புதைத்து வைத்தவரை தவறு செய்தவராக பார்த்து அவரை தண்டிப்பது போல் இந்த நற்செய்தி அறிவிக்க முன் வராதவர்களை தண்டிப்பேன் என்கிறார் இயேசு கிறிஸ்து. அந்த உவமையின் வாயிலாக இவர்களை கனி கொடாதவர் என்றும் கூறுகிறார். ஆகையால் ஒருவர் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தங்களுக்கு தெரிந்த வரையில் அல்லது முடிந்த வரையில் தவறுதலாக புரிந்து கொண்டு வேறு கப்பல்களில் யாரெல்லாம் ஏறிவிடுகிறார்களோ அவர்களிடம் சென்று கத்தோலிக்க கப்பலின் இலக்கை குறித்து தெளிவாக விளக்கி கூறி கொண்டு வந்து தன் கப்பலில் சேர்ப்பவராகவும் இருந்தால்தான் அவர்களை தன் குடும்பத்தில் சேர்ப்பார் கடவுள். இதைதான் மத்தேயு நற்செய்தி இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் உன் அயலானுக்கு நீ எதையெல்லாம் செய்தாயோ அதுவெல்லாம் நீ எனக்கே செய்ததாகும். உன் அயலானுக்கு நீ எதையெல்லாம் செய்யவில்லையோ அது எனக்கு செய்யவில்லை என்றாகும் என கூறி திருச்சபையை பரப்பாதவர்கள் எவ்வாறு தண்டனை பெறுவார்கள் என்று கூறுகிறார். ஆகையால் திருச்சபையை பரப்புவது யாருடைய கடமை என்று கேட்டால், ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் திருச்சபையை பரப்ப கடமை உண்டு என்று கூற வேண்டும்.